ஹாய் வீவர்ஸ், அண்ணா சீரியல் அப்டேட் தான். சண்முகத்திற்கும் பரணிக்கும் இடையே நடக்கும் வாக்குவாதம், சட்டையை பிடித்த முத்துப்பாண்டி வெளியாகியிருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? ஒரு வழியாக வந்து இசக்கியை வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து பரணி, நான் வெளியே கிளம்பணும்டா, என்னை பற்றி யாரும் கவலைப்பட வேண்டாம், என்ன நான் வெளியே கிளம்பணும், என்ன ட்ராப் பண்ணிடுறேன்னு சொல்லி சண்முகத்தை பார்த்துட்டு கேட்குறாங்க. சண்முகம் வந்துட்டு சரி நான் வந்து உன்னை ட்ராப் பண்ணிடுறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கிடையில் வந்து வீரா வந்து வந்து ரொம்பவே சோகமாக கிளம்புறத பார்த்துட்டு வந்து சண்முகம் வந்து ஏன் வீரா இப்படி இருக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. பதிலே காணாமல் போகிறாங்க. அதனால வந்து சரி வீராவை ட்ராப் பண்ணிட்டு வரலாம்னு சொல்லிட்டு போகும்போது ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போகிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பரணி வந்துட்டு விசாவையும் பாஸ்போர்ட்டையும் எடுத்து வைக்கிறதுக்கு தயாராங்கிறாங்க. விசாவையும் பாஸ்போர்ட்டையும் எடுத்து வைக்கிறாங்க. ஆனால் விசாவும் பாஸ்போர்ட்டும் கிடைக்கவே இல்லை. அதுக்கிடையில் வந்து என்ன நடக்குதுன்னா, இதை வந்து யார் செஞ்சுருப்பாங்க, விசா வந்து நான் இங்கே தான் வச்சேன் பாஸ்போர்ட்டையும், ஆனால் வந்து பாஸ்போர்ட்டையும் காணோம் விசாவையும் ரெண்டுமே காணான்னு சொல்லி ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. ரொம்பவே அதிர்ச்சி அடையும்னால வந்து என் குடும்பத்தில் இருக்க எல்லாத்தையும் கேட்குறாங்க. நான் எடுக்கல நீ எடுக்கலன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போனா முத்துப்பாண்டி சொல்கிறாரு, இது வந்து அவனோட வேலையாக தான் இருக்கும், சண்முகத்தோட வேலையாக தான் இருக்கும், சண்முகம் தான் எடுத்து வச்சுட்டு ட்ராமா பண்ணுறான்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை கேட்ட பரணி வந்து கண்டிப்பாக அவன் தான் எடுத்திருப்பான், வேறு யாரும் எடுத்திருக்க வந்து வாய்ப்பே கிடையாது, அவன் தான் எடுத்திருப்பான்னு சொல்லி சொல்கிறாங்க. கரெக்டாக வந்து சண்முகத்தோட கேட்கும் போது இதெல்லாம் நான் எடுக்கலை அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு முன்னாடியே வந்து நிறைய சீன் நடந்துருது. என்னன்னா ஃபோன் கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பரணி வந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் வந்து சண்முகம் வந்து ஃபோன் எடுக்கலை. ஏன்னா வீரா கூட பைக்கில் வந்து பேசிக்கிட்டே போகிறனால வந்து ஃபோன் பார்க்குறத வந்து கண்டுக்கவே இல்லை. ஃபோன் பார்க்காம வந்து போயிடுறாங்க. கரெக்டாக வீராவை இறக்கி விட்டதுக்கப்புறமும் ஃபோன் ரிங் ஆகுது. ஃபோன் ரிங் ஆனதுக்கப்புறம் என்னன்னு கேட்குறாங்க. என்னாச்சு பரணி, என்னால அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏடா இங்கடா இருக்கு அப்படின்னு கோவமாக கேட்குறாங்க. நான் இங்கே வந்து வீராவை ட்ராப் பண்ண வந்தேன்னு சொல்லும்போது, நீ உன் தங்கச்சியை வந்து பார்த்துக்கிட்டே என்னை பற்றி யோசிக்காத, இப்போ நீ உடனே வீட்டுக்கு வந்தே ஆகணும், இப்போவே வந்தாகணும்னு சொல்கிறாங்க. கோவத்தில் வந்து பரணி வந்து ஃபோனை வச்சுறாங்க. இதனால் முத்துப்பாண்டி ஒரு பக்கம் வந்து கோவமாக இருக்கார், ஒரு பக்கம் வந்து சண்முகம் வந்து வீட்டுக்கு வந்து நிற்கிறார். வீட்டுக்கு வந்து நின்றதுக்கப்புறம் பரணியும் முத்துப்பாண்டியும் கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க. இதெல்லாம் நீ பண்ணதெல்லாம் சரியில்லை, கண்டிப்பாக வந்து வேறு ஏதாவது கூட பண்ணியிருக்கலாம், ஆனால் வந்து பரணியோட பாஸ்போர்ட்டை விசாவையும் ஒழிச்சு வைக்கிறது வந்து இது நியாயமே கிடையாது, இதெல்லாம் உன்னோட நீ வந்து ஒரு சின்ன பொண்ணு கிடையாதுன்னு சொல்லி ரொம்பவே வந்து பேசிடுறாங்க முத்துப்பாண்டி. இதுக்கப்புறம் வந்து சண்முகம் என்ன சொல்கிறாங்க, இதற்கும் எனக்கும் சம்மந்தமே கிடையாது, நான் எடுக்கவே இல்லைன்னு சொல்லி சண்முகம் சொல்கிறாங்க. ஆனால் வந்து வீட்டில் இருக்க யாரும் நம்புற மாதிரி கிடையாது. வீட்டில் இருக்க எல்லாரும் வந்து சண்முகம் தான் எடுத்திருப்பான்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு பக்கம் கனி வந்து இருக்காங்க. கனி வந்து எதுவுமே சொல்லாமல் நிற்கிறாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து பரணி வந்து கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க. ஏன்னா நான் உனக்கு உன் தங்கச்சி தான் முக்கியம்னு இப்போ கூட காட்டிட்ட பார்த்தியா, விசாவையும் ஒழிச்சு வச்சுட்டு நீ வந்து இதெல்லாம் வந்து சதி வேலை பண்ணிட்ட, நீ இப்படி பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை குடும்பத்தில் இருக்க எல்லா பேரும் வந்து யோசிக்கிறாங்க, சண்முகம் தான் எடுத்திருப்பானான்னு சொல்லி சண்முகம் தான் எடுத்திருப்பான்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்து கனி வந்து ஒரு கட்டத்தில் வந்து முத்துப்பாண்டி சட்டையை பிடிச்சி வந்து கேள்வி கேட்குறாரு சண்முகத்தை. ஒரு கட்டத்தில் வந்து கனி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, வந்து அண்ணா எடுக்க கிடையாது, நான் தான் எடுத்தேன், நான் தான் மதனி, நீங்கள் வெளிநாடு போகக்கூடாது, நான் தான் மதனி எடுத்தேன்னு சொல்லி இந்த குடும்பத்துக்காக நீங்கள் இருக்கணும்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட பரணி வந்து ரொம்பவே சாக்காகி நிற்கிறாங்க. அடுத்த எபிசோடு எப்படி இருக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடித்த மறக்காமல் லைக் பண்ணிங்க. நன்றி.